அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இது நேயர்களுக்கான கேள்வி. இந்த கேள்விக்கு விடை என்ன என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ல போடுங்க. அதே போல் இந்த நிகழ்ச்சியை நீங்கள் எந்த ஊர்லேருந்து எந்த நாட்டிலேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிலாட்டி அதையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாலு பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதனூடாக நீங்கள் பலருக்கும் கல்வியை பகிர்ந்து கொண்ட நன்மையை உங்களுக்கு அடைந்து கொள்ள முடியும். உங்களுக்கான கேள்வி,
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையின் பெயர் என்ன? ஏ இம்ரான் அலைஹிஸ்ஸலாம், பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், சி சக்கரியா அலைஹிஸ்ஸலாம், டி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
இதற்கான விடையை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Which tree did Allah mention in the Quran as the one he forbade Adam alayhi salam from approaching? A. Unknown tree. B. Apple tree. Did Allah forbid a tree to Adam alayhi salam?
Yes, after Allah created Adam alayhi salam, He told them, you may eat anything in this heaven.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. The winner season three நிகழ்ச்சியூடாக இன்றைய தினத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினத்தில் நம்முடன் போட்டியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய போட்டியாளர் பலங்கொடையை சேர்ந்த அமானா சலாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம்.
வின்னர் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறீங்க. ஏற்கனவே இந்த நிகழ்ச்சி பார்த்துருக்கிறீங்களா?
ஓ யா, யூடியூப்பில் பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கிறீங்க. சரி, அமானா சலாவுதீன் எப்படி நம்முடன் விளையாடுகின்றார் என்பதை பார்ப்போம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிலாட்டி அதையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Welcome back to the show the winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் போட்டியிடுவதற்காக பலாங்கொடையை சேர்ந்த அமானா சலாவுதீன் நம்முடன் இணைந்திருக்கின்றார். சரி, நிகழ்ச்சிக்கு செல்வதற்கு முன்னாடி உங்களை பற்றி ஒரு சிறு அறிமுகம்.
நான் அமானா சலாஹுதீன். நான் பலாங்கொடையிலேருந்து வந்திருக்கேன். அண்ட் இப்போ கரண்ட்லி ஏ லெவல் செஞ்சிருக்கேன் கொமர்ஸ் ஃபீல்டில். மாவனல்ல அல் இம்ரான் பிஸ்னஸ் ஸ்கூல், அது வந்து கொமர்ஸ்க்கு ஸ்பெஷலான ஒரு இடம். தென் நிறைய பேர் யூனிவர்சிட்டி என்ட்ரன்ஸ் பண்ணிக்கு. சரி, நீ இன் ஃப்யூச்சர் சரி கொமர்ஸ் ஃபீல்டில் போகிறேன்னு சொன்னால் நான் சஜஸ்ட் பண்ணுற பெஸ்ட் இடமா அல் இம்ரான் பிஸ்னஸ் ஸ்கூல் செல்கிறேன்.
சரி, போட்டிக்கு செல்வதற்கு முன்னாடி போட்டியை பற்றிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்களை பார்த்துக்கொள்வோம். பதினைந்து கேள்விகள் கேட்கப்படும். பதினைந்து கேள்விகளுக்கும் நீங்கள் சரியாக பதில் சொன்னால் ஐம்பதாயிரம் ரூபாய் பணப்பரிசு உங்களுடைய கையில் கிடைக்கும். பத்து கேள்விகளுக்கு சரியாக பதில் பதில் சொன்னால் பதினைந்தாயிரம் ரூபாயும், ஐந்து கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாயும் உங்களுடைய கையில் ஃபிக்ஸ் மணியாக கிடைக்கும். இந்த பதினைந்து கேள்விகளுக்கும் பதில் சொல்வதற்கும் உங்களுக்கு இரண்டு லைஃப் லைன் ஆப்ஷன்ஸ்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கால் ஃப்ரெண்ட் மற்றும் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன். உங்களுக்கு பதில் தெரியாவிட்டால் உங்களுடைய நண்பர் ஒருவருக்கு கால் செய்து கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷன் மூலமாக உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். அதே போல் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் மூலமாக பதில் தெரியாவிட்டால் கம்ப்யூட்டர் இடத்தில் உங்களுக்கு ஹெல்ப்பை கேட்டுக்கொள்ள முடியும். இரண்டு தவறான பதில்களை அகற்றி கம்ப்யூட்டர் ஹெல்ப் செய்யும். இது அந்த போட்டியுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்கள். சரி, நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாமா? ரெடியாக இருக்கிறீங்க?
ஓகே.
சரி, உங்களுக்கான முதல் கேள்வி ஆயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இது உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். முதலில் இஸ்லாத்தை ஏற்ற பெண்மணி யார்? ஏ அஸ்மா ரதியல்லாஹு அன்ஹா, பி சுமையா ரதியல்லாஹு அன்ஹா, சி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, டி ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா.
சி. சியை லாக் பண்ணு.
C confirm.
ஏ
Come computer lock the answer C Khadija ரதியல்லாஹு அன்ஹா. கன்ஃபார்மாக சொல்கிறீங்களா? இஸ்லாத்தை ஏற்ற முதல் பெண்மணி கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா தான்.
படித்த மாதிரி நினைவு வந்துச்சு.
சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீ சொன்ன பதில் சரியான பதில். கதீஜா ரதியல்லாஹு அன்ஹா தான் இஸ்லாத்தை ஏற்ற முதல் பெண்மணி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் சென்று நபியாகின்றார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமை பார்த்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன நடந்துச்சுன்றது ஒரு பயம் இருக்குது. என்னது இது என்ற ஒரு பயத்தில் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஈரா குகையிலேருந்து வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்து விட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் பயந்து நடு நடுங்குறாங்க. காய்ச்சல் கூட வருது, அந்த அளவுக்கு பயந்துட்டாங்க. அந்த நேரத்தில் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் ஆறுதல் படுத்தி அவருடைய சகோதரனான வரக்கா பின் நௌஃபல், இவர் வந்து பாதிரியராக இருக்கின்றார். சுரை மூல மொழியிலேயே ஈசா நபி அவர்களுடைய வேதத்தை படித்தவராக இருக்கின்றார். அதனால் இவரிடத்தில் சென்று கூட்டு போய் சொன்ன நேரத்தில் இப்போ என்ன நடந்துச்சுன்றதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எக்ஸ்பிளைன் பண்ணுற நேரத்தில் வரக்கா பின் நௌஃபல் அவர் சொல்கிறாரு, இது வந்து நாமூஸ், ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வந்த நாமூஸ் தான் வந்து உங்களிடத்துல வந்திருக்கிறாரு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்கள வந்து நாமூஸ்னு சொல்லுவாங்க. அவர் தான் வந்திருக்கிறாரு. உங்களை வந்து இறை நீங்கள் ஒரு இறை தூதர் தான். இப்படி நீங்கள் இதை இதனால் உங்களுக்கு என்ன நடக்கும்னு சொன்னால் உங்களுடைய மக்கள் வந்து உங்களை ஊர்லேருந்து வெளியேற்றுவாங்க, உங்களுக்கு அடிப்பாங்க, உதைப்பாங்க. ஏன்னா இதுதான் பல தூதர்களுக்கும் காலங்காலமாக செய்து வந்தார்கள். இதே உங்களுக்கும் நடக்கும். எனக்கு வந்து சக்தி, அவர் சரியான வயது முதிர்ந்தவராக இருக்கிறார், கண் பார்வையும் இருக்கிறார். சொல்கிறார், இது நடக்கிற நேரத்தில் நானும் இருந்தேன்னு சொன்னால் உங்களுக்கு பலமாக நானும் இருப்பேன் என்று சொல்கிறார். ஆனால் சிறிது காலத்தில் அவர் மரணிக்கின்றார். அப்போ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா தான் இதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதல் படுத்தி இவர்கள் என்ன சொல்கிறாங்க, என்ன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நபி ஆகிறதுக்கு முன்னாடியே சரியாக மட்டும் இறக்கம் குணமுடையவர். எந்த அளவுக்குன்னு சொன்னால் நபி ஆகிறதுக்கு முன்னாடியே இப்போ யாராவது வந்து சொன்னாங்கன்னு சொன்னால் எனக்கு பசிக்குது, சாப்பாடு இல்லை, எனக்கு வந்து வருமானம் இல்லை வீட்டுக்குன்னு சொன்னால் ரசூலா என்ன செய்வாங்களாம், டவுனில் போயிட்டு வேலை செய்வாங்களாம். வேலை செஞ்சுட்டு அந்த சம்பாத்தியத்தை கொண்டு போய் கொடுப்பாங்களாம். இன்னொருத்தருக்கு கஷ்டம்னு சொன்னால் ரசூலா வேலை செஞ்சு சம்பாத்தியம் கொடுக்குற அளவுக்கு ரசூலாவோட இறக்கம் குணம் இருக்கும். அப்போ இதெல்லாம் ரசூ அவங்க கதிஜா ரலியல்லாஹு சொல்ல சொல்லி காட்டுவாங்க. அதனால் இறைவன் வந்து உங்களுக்கு எப்பயுமே தீயதை தீமையை வந்து நினைக்க மாட்டான். நீங்கள் நல்லவராக இருக்கிறீங்க, மற்ற ஏழைகளுக்காக நீங்கள் வந்து போயிட்டு உழைத்துட்டு வர்றீங்க, இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு கதிஜா ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் ஆரம்பம் முதல் ரசூல்லா ரொம்ப பலமாக இருந்தார்கள். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணிக்கின்ற வரை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது ரொம்ப இரக்கமாக இருந்துச்சு. இஸ்லாத்தை ஏற்ற முதல் பெண்மணி ரசூல்லாவுக்கு வந்து பலமாக இருந்த முதல் பெண்மணி, முதல் நபர் என்ற காரணத்தினால். முதல் கேள்விக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ஆயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. ரெண்டாவது கேள்வி ரெண்டாயிரம் ரூபாய்க்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் எந்த ஊர் பெண்ணை திருமணம் முடித்தார்கள்? A Madian, B Bethlehem, C Babylonia, D Damascus. உங்களுக்கு ரெண்டு லைஃப் ஆப்ஷன் இது வேண்டாம் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும்.
Fifty fifty option use பண்ணலாம்.
ஃபிஃப்டி யூஸ் பண்ணுறீங்க. கம்ப்யூட்டர் அமானா ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவர்களுக்கான இரண்டு தவறான பதில்களை அகற்றவும்.
ஏ
ஏ லாக் செய்யலாம். Computer lock the answer A Madian. மூசா அலைஹிஸ்ஸலாம் மதியன் என்ற ஊரில் பெண்ணை தான் திருமணம் முடிச்சிருப்பாங்க சொல்லி லாக் செஞ்சுருக்கிறீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை படிச்சிருக்கிறீங்களா?
இல்லை.
மூசா அலைஹிஸ்ஸலாம் மதியன் என்ற ஊர் பெண்ணை தான் திருமணம் முடித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி லாக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer reveal the answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். மத்தியன் என்ற ஊர் பெண்ணை தான் திருமணம் முடித்தார்கள். இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி ரெண்டாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனிடத்திலிருந்து அந்த ஊரில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கொலை செய்கிறாங்க. இரண்டு பேர் வந்து பிரச்சனை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த வழியாக போகிறாங்க. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தை சேர்ந்தவன் வந்து கூப்பிடுறான். கூப்பிட்டு சொல்கிறான், பாரு என்னையோட சண்டை பிடிக்கிறாருன்னு சொல்கிற நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. ஒரே ஒரு குத்து தான் அவர், அவரோட உசுறு போகுது. உயிர் போன உடனே மற்றவர் இவரோட இவரோட அந்த சமுதாயத்தை சேர்ந்த இவர் சொல்கிறாரு, என்ன மூசா அடித்து கொண்டுட்டீங்க அப்படின்னு சொல்லி ஊர் முழுக்கா இதை பரப்ப ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் பயந்து ஊரை விட்டு ஓடுறாங்க. ஏன்னு சொன்னால் இல்லாட்டி இவருக்கு தண்டனை கொடுக்கப்படும், ஒரு உயிரை கொண்டுட்டாரு. இவர் பயந்து ஓடுறாரு. ஓடி ஒரு மத்தியன்ற நகரை சேர்ந்த பிறகு அங்கே பார்க்குறாங்க, ஒரு கூட்டம் தண்ணி இறைச்சி கொண்டு இருக்கிறாங்க. ரெண்டு பெண்மணிமார்கள் மட்டும் ஒரு ஓரத்தில் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ இவர் போயிட்டு கேட்குறாரு என்னன்னு சொல்லி கேட்குற நேரத்தில் அந்த பெண்கள் சொல்கிறாங்க, இல்லை இவர்கள் எல்லாம் வந்து தண்ணியை இறைத்து விட்டு தண்ணியை வந்து இதாக்கிட்டு ஃபில் பண்ணி போனதுக்கு பிறகு தான் எங்களுக்கு தண்ணி எடுக்கலாம், ஏன்னா இவங்க வலிமையான ஆண்களாக இருக்கிறாங்கன்னு சொல்கிற நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்றாங்க, நல்ல திடகாத்திரமானவர், நல்ல ஸ்ட்ராங்கானவர். இவர் போயிட்டு என்ன செஞ்சு சொன்னால் அவர்களை தாண்டி தண்ணி பிடிச்சி கொடுக்குறாரு. தண்ணி பிடித்து கொடுத்த பிறகு இவங்க ரெண்டு பெண்களும் அந்த வாப்பா கிட்ட போயிட்டு சொல்கிறாங்க, இப்படி தான் இப்படி ஒருத்தர் எங்களுக்கு இதாக்கினார், நேரத்தோட தான் வந்தோம் எல்லாம் சொல்கிற நேரத்தில் கூட்டு வர சொல்கிறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாமை கூட்டு போகிறாங்க வயசான ஒருத்தர் வாப்பா. அப்போ இவர் சொல்கிறாரு, கதையெல்லாம் சொல்கிறாரு, என்ன நடந்துச்சு இப்படி ஊரை விட்டு வந்ததெல்லாம் சொல்கிற நேரத்தில் இவர் சொல்கிறாரு, நீங்கள் அநீதி இழைத்தவர்களை தாண்டி மிச்ச தூரம் வந்துட்டீங்க, இனிமேல் உங்களுக்கு பயப்பட தேவையில்லைன்றதை அவர் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு சொல்கிறார், எட்டாண்டு காலம் என்ன செய்யுங்க, நீங்கள் மகரா வந்து வேலை செய்யுங்க, வேலை செஞ்சால் எனக்கு என் ரெண்டு பொம்பளை பொம்பளை பிள்ளைல ஒரு பொம்பளை பிள்ளை நான் உங்களுக்கு மனம் முடிச்சு தரேன், கல்யாணம் முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. எட்டு ஆண்டுகள் மகரா வேலை செய்யுங்க, உங்களுக்கு விரும்பினா பத்தாண்டு காலம் என்ன செய்யலாம், மகரை வந்து உங்களுக்கு பூர்த்தி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க, அப்போ இந்த ரெண்டில் எட்டு இல்லாட்டி பத்து, இந்த ரெண்டில் ஒன்றை நான் வந்து நிறைவேற்றேன். அது சும்மா சொன்ன எட்டை நிறைவேற்றினா அது தப்பாக போய் மாற்றி, பத்தை நிறைவேற்றேன்ற கடமையும் இல்லைன்னு அவர் சொல்கிறார். எட்டு தான் உங்களுக்கு கம்பல்சரி, உங்களுக்கு விரும்பினா பத்தை செய்யுங்கண்டா அப்போ இவர் சொல்கிறாரு. அதற்கு பிறகு அங்கே அந்த திருமணம் முடிக்கிறாங்க. முடித்து மறுபடியும் ஃபிரௌனிடத்தில் வருகின்றார்கள் என்ற வரலாறு செய்தியை திருமறை Quran ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். சரி, இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்விக்கு செல்வதற்கு முன்னாடி ஹொட்சீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இப்போ?
ரெண்டு கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு.
இதுதான் இதுதான் ஃபஸ்ட் டைம்.
ம்
தென் வின்னோ லாஸ் அது பரவாயில்லன்ட்டு வந்தேன்.
ம்
Anyhow will see.
சரி, ஏ லெவல் படிக்க போகிறேன்றீங்க, படித்து கொண்டு இருக்கிறீங்க காமர்ஸ் ஃபீல்டில்.
இல்லை, படிச்சுட்டு
என்ன ஆக வேண்டும் என்ற ஆசை இருக்குது?
Chartered account.
Chartered accountant. ஏன் அதை தேர்வு செய்கிறீங்க?
அது சைல்ட்ஹுட்லேருந்து அதுதான் ஆம்பிஷன்.
Chartered accountant. ஏன் யார் சரி ஒருத்தர்
யா, இம்ப்ரெஷன்.
யார்?
இது வந்து என் பிரதர் வந்து கசின் பிரதர்.
ம் அதனால் நீங்களும் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் ஆக வேண்டும் என்ற ஆசை. இன்ஷால்லா உங்களுடைய ஆசை நிறைவேற வேண்டும், உங்களுடைய அம்பிஷன் நிறைவேற வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். சரி, இரண்டு கேள்விகளுக்கு சரி பதில் சொல்லியிருக்கிறீங்க. மூன்றாவது கேள்வி மூவாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். இமாம் மஹதியின் பெயர் என்ன? A Mahdi, B Muhammad, C Moinuddin, D Murad. இமாம் மஹதியின் பெயர் என்ன? A Mahdi, B Muhammad, C Moinuddin, D Murad. தேவைப்பட்டால் லைஃப் ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். கால் ஃப்ரெண்ட்
கால் பண்ணலுமா?
கால் ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணுறீங்க. யாருக்கு கால் பண்ண போகிறீங்க?
நான்
நானாக்கு. கம்ப்யூட்டர் அமானா கால் ஃப்ரெண்ட் ஆப்ஷனை யூஸ் பண்ணுறாங்க. அவர்களுடைய நானாவுக்கு கால் செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் சலாம். The winner நிகழ்ச்சியிலேருந்து பேசுகிறோம்.
ஓகே.
ஓகே, உங்களுடைய சிஸ்டர் அமானா இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டு இருக்கிறாங்க.
ஓ.
அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் தேவைப்படுது, உங்கள்கிட்ட ஹெல்ப் பண்ண முடியுமா?
Okay okay.
இமாம் மஹ்தியின் பேர் என்ன? Then option A Mahdi, option B Muhammad, option C Moinuddin, option D Murad.
Muhammad என்றதுதான் விடையா வரும்.
Ah okay, ஜஸாக்கல்லாஹ் ஹைர். B lock.
B.
Oh yeah.
Kapil the answer B Muhammad. இமாம் மஹதியுடைய பெயர் முஹம்மத் சொல்லி லாக் பண்ணியிருக்கிறீங்க.
சரி, ஓகே.
அப்போ முகம்மதாக தான் இருக்கும்.
ஓ இருக்கு, அவர் சின்னதாக இருக்கு.
ஏன் நானா சொன்னதுனால நானா மேலே அவரை நம்பிக்கை
ஆ ஒரு மௌலவி.
மௌலவி உண்டு. சார், உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம் சிறிட வேலைக்கு பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையின் பெயர் என்ன? ஏ இம்ரான் அலைஹிஸ்ஸலாம், பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், சி சக்கரியா அலைஹிஸ்ஸலாம், டி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
இதற்கான விடையை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி அதையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Which tree did Allah mention in the Quran as the one He forbade Adam alayhi salam from approaching? A. Unknown tree. B. Apple tree. Did Allah forbid a tree to Adam alayhi salam?
Yes, after Allah created Adam alayhi salam, He told them, you may eat anything in this heaven.
Welcome back to the show the winner. திறமைக்கே முதலிடம். பலங்கொடையை சேர்ந்த அமானா நம்முடன் இணைந்து அழகான முறையில் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறாங்க. இரண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி மூன்றாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. இமாம் மஹதியுடைய பேர் முகமது சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். முகமது என்பதுதான் மஹதியுடைய பெயர். மஹதி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? இமாம் மஹதி ரசூலா சொல்கின்றார்கள், சில காரியங்களை சொல்கின்றார்கள், இது நடக்காத வரை உலகம் அழியாது என்று சொல்லி ரசூலா சொல்கிறாங்க. அதில் ஒன்று என்னுடைய மரணம், ரசூலுடைய மரணம் சொல்கிறாங்க. அதற்கு பிறகு ஜெருசலம் வெற்றி கொள்ளப்படும். அது உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் வெற்றி கொள்ளப்படுகின்றது. ரசூலாவுடைய மரணத்துக்கு பிறகு உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் ஜெருசலம் வெற்றி கொள்ளப்படுகின்றது. அதற்கு பிறகு சொல்கின்றார்கள், மஹதி என்று ஒரு இமாம் வருவார். மஹதி என்பது வந்து நேர்வழி பெற்ற ஒரு இமாம். அவருடைய பேரை நபிகளார் சொல்கின்ற நேரத்தில் மஹதியுடைய பேர் எப்படி இருக்கும் சொன்னால் என்னுடைய பேருக்கு ஒப்பா இருக்கும். ரசூலுடைய பேர் என்னது?
ஆமாம்,
முகமது. அதே போல் என்னுடைய தந்தையுடைய அவருடைய தந்தையின் பேர் என்னுடைய தந்தையின் பேருடைய ஒப்பா இருக்கும். ரசூலுடைய தந்தையுடைய பேர் அப்துல்லா.
அப்துல்.
அப்போ வர இமாம் மஹதியுடைய பெயரும் அதுதான், முகமது இப்னு அப்துல்லான்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் தான் வரப்போகின்றார். அவர் வந்து ரசூலா சொல்கின்றார்கள், ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய வம்சாவளியை சேர்ந்தவர். ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய பிள்ளையில இப்படி வம்சத்தில் வரக்கூடிய ஒருத்தர் தான் வரப்போகின்றார். அவர் எப்படி எப்போ வருவார்னு சொன்னால், ஒரு அரசருடைய புல புதல்வர்களுக்கிடையே ஒரு பங்கு பிரச்சனை நடக்கும். அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காகத்தான் வருவார். இவர் நேர்மையாக நடக்கக்கூடியவர். ஏண்டா மஹதி என்று சொன்னாலே நேர்வழி பெற்றவர் தானே. அப்போ நேர்மையாக நேர்வழி பெற்று நடக்கக்கூடியவர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். இவர் வந்துட்டாரா வரப்போறாரா என்பது யாருக்குமே தெரியாது. ஆனால் வர இவர் இமாம் மஹதியுடைய பெயர் வந்து முகமது இப்னு அப்துல்லா என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். வரலாற்றில் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னு சொன்னால் பல பேரும் நாத்தா மஹதி நாத்தா மஹதின்னு சொல்லி இந்த வரலாற்று ரீதியாக பல பேரும் வந்திருக்கிறாங்க. முகமது இப்னு அப்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த பேர் இல்லாமல் சும்மா சும்மா பேரில் வச்சவங்க கூட, ஹசன் என்று பேர் வச்சவங்க, இப்படி வச்சவங்க கூட நான் தான் இமாம் மஹதி என்று சொல்லி வந்திருக்கிறாங்க. அரசியல் பலத்துக்காக, அரசியலுடைய தேவைக்காக, மக்களுடைய செல்வாக்குக்காக இப்படி வந்த பல பேரை வரலாறுல பார்க்கலாம். அதற்கு காரணம் இந்த இமாம் மஹதியை பற்றியான சரியான விளக்கங்கள் தெரியாத காரணத்தினால் தான். ரசூல்லா என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க என்பதை சரியாக விளங்கியிருந்தால் இமாம் மஹதி இவர் தான் என்பதை நமக்கு தெரிந்து கொள்ள முடியும். கா எப்படி அவருடைய பேர் முகம்மதாக இருக்கும், அவருடைய தந்தையின் பேர் அப்துல்லாவாக இருக்கும். அதே போல் ஃபாத்திமா ரலியல்லாஹுடைய வம்சாவளியை சேர்ந்தவர், அந்த குடும்பத்தை சேர்ந்தவராக இருப்பார். அதே போல் அவர் வரக்கூடிய கால காலம் எப்படின்னு சொன்னால், ஒரு அரசருடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு பங்கு பிரச்சனைக்காக அந்த தீர்வை வழங்கக்கூடியவராக தான் அவர் வருவார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகாக விளக்கி இருக்கின்றார்கள். சரி, மூன்று கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. மூவாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. இது உங்களுடைய ஃபிக்ஸ் மணி இல்லை. இன்னும் ரெண்டு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொன்னால் ஐந்தாயிரம் ரூபாய் ஃபிக்ஸ் மணி உங்களுடைய கையில் கிடைக்கும். ரெண்டு லைஃப் லைன் ஆப்ஷனையும் யூஸ் பண்ணிட்டீங்க. கையில் ரெண்டு லைஃப் லைஃப் லைன் ஆப்ஷன் இப்போ உங்களோட கையில் இல்லை இல்லை. சரி, நான்காவது கேள்வி நாலாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். எதை பிரித்ததன் மூலம் பல பிரிவுகளாக விட்ட இறை கற்பித்தோரின் நீங்களும் ஆகிவிடாதீர்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். ஏ அனாதையின் சொத்தை, பி மார்க்கத்தை, சி ஹுல்லியாவை, டி ஜக்காத்தின் கிடைத்ததை.
பி மார்க்கத்தை. கன்ஃபார்ம்.
ஐயா.
Computer lock the answer B மார்க்கத்தை. ஒரு கூட்டம் ஒன்றை பிரித்து இருக்கிறாங்க, பிரித்து கொண்டு இருந்திருக்கிறாங்க. அதனால அல்லாஹ் சொல்கிறான், அவங்க இணை கற்பித்தவர்களாக மாறிட்டாங்க. அதே போல் நீங்களும் இதை பிரித்து மாறிடாதீங்க என்று சொல்கிறான். மார்க்கத்தைன்னு சொல்லி லொக் செஞ்சுருக்கிறீங்க. கன்ஃபார்ம். ஏன் கன்ஃபார்ம்?
கிரேட் லெவனில் படிச்சிருக்கேன்.
படிச்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளை என்பதை பார்ப்போம். கம்ப்யூட்டர் will answer please. நீங்கள் சொன்ன பதில் சரியான பதில். திருமறையில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தொழுங்க, ஜக்காத் கொடுங்க, இப்படியெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான். முன்னுக்கு இருந்தவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பிரித்து கொண்டாங்க. பிரித்து இதன் மூலம் காஃபிர் ஆகிவிட்டாங்க, இணை கற்பித்தவர்களாக முஷ்ரிக்களாக மாறிவிட்டார்கள் நல்லா சொல்கிறான். அப்போ மார்க்கத்தை பிரித்தால் முஷ்ரிக்களாக மாறிவிடுவார்கள் அதெல்லாம் சொல்கிறான். இதே போல் நீங்களும் என்ன செஞ்சிடாதீங்க, இந்த இஸ்லாத்தை பிரித்து கொண்டு முனா முஷ்ரிக்களாக மாறிடாதீங்கன்னு சொல்கிறாங்க. ரசூல்லா சொல்லக்கூடிய சில செய்திகளை பார்க்க முடிகின்றது. ரசூல்லா சொல்கின்றார்கள், இதற்கு முந்தைய சமுதாயம் என்ன செய்தார்கள்னு சொன்னால் மார்க்கத்தை எழுபத்தி இரண்டு கூட்டங்களாக பிரித்து கொண்டார்கள். அவங்களுடைய மார்க்கம் வந்து பிரிஞ்சு போச்சு. ஈசா நபியோட கூட்டமாக இருந்தாலும் சரி, மூசா நபி அவங்களோட கூட்டமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் எதை அருளினானோ அதை தாண்டி பல பிரிவுல பல பிரிவுகளாக மாறிட்டாங்க. இவர்களெல்லாம் நரகவாதிகள் ரசூல்லா சொல்கின்றார்கள். அதே போல் என்னுடைய சமுதாயம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் பிரிச்சிருவாங்க. பிரித்து விட்டு எழுபத்தி மூன்று கூட்டங்களாக பிரிஞ்சிருவாங்க. அவங்க எல்லாம் எழுபத்தி ரெண்டு சொன்னால் எங்கடவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போயிட்டு எழுபத்தி மூன்றாக பிரிஞ்சிருவாங்க. இதில் ஒரே ஒரு கூட்டம் மட்டும் சொர்க்கம் செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் யாருன்னு சொன்னால், இன்றைய தினத்தில் நானும் என்னுடைய தோழர்களும், சஹாபாக்களை பார்த்து சொல்கிறாங்க, இன்றைய தினத்தில் நானும் என்னுடைய தோழர்களும் எதை பின்பற்றி வருகின்றோமோ அப்படி இருக்கக்கூடியவங்க. ரசூலாவும் ரசூலோட தோழர்களும் எதை பின்பற்றினாங்க?
விளங்குது.
அப்படி அல்லாஹ்வுடைய வார்த்தை, அல்லாஹ்வுடைய வேதத்தை. ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹிம் ரப்பி வல் மூமினூன், மூமின்களும் இறை நம்பிக்கையாளர்களும் இந்த தூதரும் வந்து அல்லாஹ் அருளியதை பின்பற்றினார்கள், நம்பினார்கள்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ்வுடைய வார்த்தைகளை தான் சஹாபாக்களும் அல்லாஹ்வின் தூதரும் பின்பற்றி கொண்டு வாழ்ந்தார்கள். Quran அல்லாஹ்வுடைய வேதம் என்ற டிரெக்டாக அல்லாஹ் கிட்டேருந்து வஹி வருது. அப்போ அதுதான் Quran. அதே போல் ரசூலுடைய வார்த்தை அதுதானே ஹதீஸ்கள். அப்போ இதைத்தான் அவர்கள் பின்பற்றி வாழ்ந்தார்கள், Quran ஐயும் ஹதீஸையும். இது மட்டும்தான் இஸ்லாம். இதை தாண்டி வேறு யார் என்ன சொன்னாலும், எங்களுடைய உம்மா அப்பா பல காலமாக செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, எங்களோட முன்னோர்கள் பல காலங்களாக செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க, இந்த இமாம் சொன்னார் இப்படின்னு சொல்லி என்னத்தை சொன்னாலும் அது Quran இல் இல்லையா, அது இஸ்லாம் இல்லை. அதை பின்பற்றினால் அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டத்தில் நாங்கள் ஆயிடுவோம். அல்யௌம அக்மல் துலக்கும் தீனக்கும் வாத்துமம் அலைக்கும் நியமத்தை வரதீ துலக்கும் இஸ்லாம் தீனா. நான் இன்றைய தினத்தில் உங்களுடைய மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டேன், இஸ்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு. ரசூலோடைய மௌத்துக்கு பிறகு எந்த ஒரு சட்டமுமே இல்லை. அப்போ நாம் எதை செய்வதாக இருந்தாலும் Quran இல் இருக்குதா ஹதீஸில் இருக்குதா என்பதை பார்க்க வேண்டும். நாளை மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு காட்சியால் அல்லாஹ் திருமறை விளக்குகின்றான். இப்படி நாங்கள் ஒத்தத்தர பின்பற்றிருப்போமே, எங்களுடைய இமாம்கள், ஷேக்மார்கள், பெரியார்கள், உம்மமார்கள், வாப்பமார்கள் சொன்னதை பின்பற்றக்கூடியவர்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். யௌம துகல்லபு வுஜூஹும் பின்னார், நரக நெருப்பில் சில பேருடைய முகத்தை நான் கற்குவேன். அந்த நேரத்தில் அவர்கள் சொல்வார்களாம், அத்தான் அல்லா வாத்தர ரசூலா, நான் அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கட்டுப்பட்டிருக்க கூடாதா? இன்ன அத்தானா சாதத்தனா வகுப்ரானா, என்னுடைய பெரியார்கள், சாதாத்மார்கள், குப்பார்கள், பெரியார்கள், உஸ்தாதுகள் இவர்களெல்லாம் நான் பின்பற்றினேனே. ஃபாலலுன சபீலா, என்னை வழிக்கெடுத்து விட்டார்கள் இறைவா. Quran ஐயும் ஹதீஸையும் தாண்டி மற்றதெல்லாம் யார் மார்க்கம் என்று பின்பற்றி வாழ்ந்தார்களோ இவர்கள் புலம்புவார்கள் என்பதை திருமறையில் சொல்லி காட்டுறான். அப்போ நாங்கள் ஒருபோதும் மார்க்கத்தை பிரிச்சிடக்கூடாது. மார்க்கம் என்பது குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் உள்ளது மட்டும்தான் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் எது செய்வதாக இருந்தாலும் இதில் இருக்குதாண்டு பார்க்கணும். இல்லாட்டி நாங்கள் செஞ்சு வேலையெல்லாம் போயிடும். சரி, நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லியிருக்கிறீங்க. நாலாயிரம் ரூபாய் பணப்பரிசை வென்றிருக்கிறீங்க. ஐந்தாவது கேள்வி, ஐந்தாயிரம் ரூபாய்க்கான கேள்வி, ஃபிக்ஸ் மணிக்கான கேள்வி இதோ உங்களுடைய கம்ப்யூட்டர் ஸ்கிரீனில். நபிகளார் மரணித்த வருடத்தில் எத்தனை நாட்கள் இஹ்திகாஃப் இருந்தார்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த வருடத்தில் எத்தனை நாட்கள் இஹ்திகாஃப் இருந்தார்கள்? ஏ ஒன்பது நாட்கள், பி பத்து நாட்கள், சி பதினேழு நாட்கள், டி இருபது நாட்கள்.
டி.
பி பத்து நாட்கள். கன்ஃபார்மா? லொக் செய்யலாமா? ரசூல்லா மரணித்த வருஷம் எத்தனை நாட்கள் இஹ்திகாஃப் இருந்தாங்க?
ஓகே.
கன்ஃபார்மாக சொல்கிறீங்க பத்து நாட்கள் தான். ரசூல்லா மரணித்த வருஷத்தில் எத்தனை நாட்கள் இஹ்திகாஃப் இருந்தாங்க?
டி.
பத்து நாட்கள் தான். கன்ஃபார்மாக சொல்கிறீங்க. லொக் செய்யலாம். Final answer. Computer lock the answer B பத்து நாட்கள். சரி, உங்களுடைய ஆன்சர் சரியா பிள்ளையா என்பதை பார்ப்போம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.
இது நேயர்களுக்கான கேள்வி.
மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தந்தையின் பெயர் என்ன? ஏ இம்ரான் அலைஹிஸ்ஸலாம், பி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், சி சகரியா அலைஹிஸ்ஸலாம், டி மூசா அலைஹிஸ்ஸலாம்.
இதற்கான விடையை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி அதையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Which tree did Allah mention in the Quran as the one he forbade Adam alayhi salam from approaching? A. Unknown tree. B. Apple tree. Did Allah forbid a tree to Adam alayhi salam?
Yes, after Allah created Adam alayhi salam, He told them, you may eat anything in this heaven.
Welcome back to the show The Winner, திறமைக்கே முதலிடம். இன்று நம்முடன் பலங்கொடையை சேர்ந்த அமானா போட்டியிட்டுக் கொண்டிருக்கின்றார். நான்கு கேள்விகளுக்கு சரியாக பதில் சொல்லி ஐந்தாவது கேள்விக்கு பதிலை சொல்லி அது சரியா பிழையா என்பதை பார்ப்பதற்காக வெயிட் செஞ்சு கொண்டிருக்கிறீங்க. சரி, நபிகளார் மரணித்த வருடத்தில் பத்து நாட்கள் இர்த்திகாஃப் இருந்தார்கள் சொல்லி லொக் செஞ்சிருக்கிறீங்க. உங்களுடைய ஆன்சர் சரியா பிழையா என்பதை பார்ப்போம். Computer will answer please. நீங்கள் சொன்ன பதில் தவறான பதில். இருபது நாட்கள் ரசூலா இருந்தார்கள். கடைசி பத்து நாட்கள் தான் எந்த வருடமும் இருப்பார்கள். ஆனால் மரணித்த ஆண்டு வந்து இருபது இருந்தாங்க. ஏன்னா ரசூலா மரணிக்கின்ற ஆண்டு வந்து ரசூலாவுடைய மரணம் நெருங்கிவிட்டது என்பதற்கான பல சான்றுகளை ரசூலா உணர்ந்து கொண்டே இருந்தாங்க. அதில் ஒன்று தான் வந்து எந்த வருடமும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ramadan இல் குர்ஆன் எந்த அளவுக்கு அவ்வளோ நாள் அந்த ramadan மட்டும் எவ்வளோ தூரம் குர்ஆன் அருளப்பட்டுகின்றது இதை வந்து ரசூல்லாவுக்கு வந்து ஓதி காட்டுவாங்க, ஓதி காட்ட சொல்லுவாங்க. ஆனால் மரணித்த வருடத்தில் மட்டும் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ரசூல்லா இரண்டு முறைகள் இந்த ஜிப்ரீல் வந்து இரண்டு முறை குர்ஆனை வந்து ஓதி காட்டினாங்க. அப்போ இதே போல் பல சான்றுகளை ரசூல்லா பார்த்து கொண்டு இருப்பாங்க. அந்த இதில் தான் ரசூல்லா இந்த மற்ற வருஷத்தில் வந்து பத்துலேருந்து ரசூலா ஏத்துக்காஃப் இருக்கக்கூடியவங்க மரணித்த ஆண்டு மட்டும் பதினோராவது நோம்புலேருந்து ஏத்துக்காஃப் இருந்தார்கள் என்ற செய்திகளை நமக்கு ஹதீஸ் கிரந்தங்களில் பார்க்க முடிகின்றது. சரி, அழகான முறையில் விளையாடினீங்க.
ஐந்து கேள்வி மட்டும் வந்தீங்க. ஏற்கனவே சொன்னீங்க வின்னோலோஸ் பார்ட்டிசிபேஷன் தான் உங்களுக்கு முக்கியம். ஹாட் சீட்டில் கொஞ்சம் பயமாக இருக்குது, ஃபஸ்ட் டைம் வந்தேன்னு சொன்னீங்க. சரி, இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இங்கே வந்த ப்ரோக்ராமுக்கு வந்த அனுபவம்?
யூஸ்ஃபுல்லாக இருக்குது, எக்ஸ்பீரியன்ஸ் ஒண்டிக்கு.
Participation is most important. சரி, அப்போ பார்ட்டிசிபேட் பண்ணதற்காக உங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் தர இருக்கிறோம். சரி, இந்த நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டதற்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நீங்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பல பிரயோஜனங்களை அடைந்திருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். வாருங்கள், வெல்லுங்கள், பாருங்கள், மார்க்கறிவை வளர்த்துக் கொள்ளுங்கள். இது the winner season three.